உங்களுக்கு மன உளைச்சலை தரும் கடன் தொல்லை தீர்ந்து கடன் கொடுத்து அவமானப்படுத்தியவர்கள் உங்களிடமே திரும்ப வந்து மன்னிப்பு கேட்கவும், கடனால் இழந்த பணத்தொகையை மீண்டும் திரும்ப பெறவும் பிரம்மதேவரும் முருகப்பெருமானும் சேர்ந்து அருளிய அங்காரக கிரக மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அங்காரக கிரகம் என்றால் செவ்வாய் கிரகம். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரகனாக இருக்கக்கூடிய இந்த கிரக மந்திரத்தை வீட்டிலிருந்தபடியே நாம் சொன்னால் கூட போதுமானது. வெறும் ஒரு நாள் மட்டும் சொல்லிவிட்டு எனது கடன் பிரச்சனைகள் இன்னும் தீரவில்லை என்று நினைக்கக்கூடாது. 7 நாட்கள் தொடர்ந்து இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். எளிமையான வழிபாடுதான். வீட்டின் பூஜை அறையில் காலையிலோ அல்லது மாலையிலோ விளக்கேற்றும் சமயத்தில் ஒரு சிறிய தட்டை வைத்து அந்த தட்டில் ஒரு கைப்பிடி அளவிற்கு அரிசியை போடுங்கள். இந்த அரிசியின் மேலே நீங்கள் ஒரு காகிதத்தை வைக்க வேண்டும். இந்த காகிதம் என்னவென்றால், நீங்கள் யாரிடம் எவ்வளவு பணத்தொகையை கடனாக வாங்கி இருக்கிறீர்கள் என்ற அனைத்து விவரங்களையும் எழுதி இருக்க வேண்டிய காகிதமாகும். அங்காரகனுக்கு மிகவும் பிடித்ததான வர்ணம் சிகப்பு. அதனால் இந்த காகிதத்தின் 4 புறமும் குங்குமத்தால் பொட்டு வையுங்கள். அடுத்ததாக இந்த காகிதத்தை மடித்து இந்த அரிசியின் மேலே வைத்துவிட்டு இரு கரங்களையும் கூப்பி கடன் தொல்லைகள் அனைத்துமே விரைவாக நீங்கிவிட வேண்டும் என்று பிரம்மதேவரையும் முருகப்பெருமானையும் அங்காரக கிரகனையும் மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். ஓம் அதருணக்ரஸ்தருண விமோச்சனார்த்தம் அங்காரக ஸ்தோத்திரம். ஸ்கந்த உவாச்ச ருணக்ரஸ்த நராணாம் து ருணமுக்திகதம் பவேத். பிரம்ம உவாச்ச வக்ஷ்யேஹம் சர்வலோகானாம் ஹிதார்த்தம் ஹிதகாமதம். அஸ்ய ஸ்ரீ அங்காரக மகாமந்திரஸ்ய கௌதம ருஷிः அனுஷ்டுப் சந்தஹ அங்காரகோ தேவதா மம ருண விமோச்சனார்த்தே அங்காரக மந்திரஜபே விநியோகः. ध्यानं ரக்தமால்யாம்பரதரः शूलशक्तिगदाधरः चतुर्भुजो मेषगतो वरदश्च धरासुतः मङ्गलो भूमिपुत्रश्च ऋणहर्ता धनप्रदः स्थिरासनो महाकायो सर्वकामबलप्रदः लोहितो लोहिताक्षश्च सामकानां कृपाकरः धरात्मजः कुजो भौमो भूमितो भूमिनन्दनः अङ्गारको यमश्चैव सर्वरोगापहारकः सृष्टे कर्ता च हर्ता च सर्वदेशैश्च पूजितः ஏதானி குஜநாமானி நித்யம் யः பிரயதः படேத் ருணம் நாஜயதே தஸ்ய ஸ்ரியம் பிராப்னோத்யசம்யசः. அங்காரகமஹீபுத்திர பகவன் பக்தவத்சலः நமோஸ்து மே மம க்ஷேமம் ருணமாசு விநாசய. ரக்தகந்தைश्च புஷ்பைश्च धूपदीपैर्कुटोतनैः மங்களம் பூஜயித்வா து மங்களாஹனி சர்வதா. 21 நாமானி படித்வா து ததந்திகே ருணரேகா பிரகர்த்தவ்யா அங்காரேண ததக்ரதः. தாश्च பிரமோர்ஜயேன்னித்யம் வாமபாதேன சம்ஸ்மரன். ஏவம் கிருதேன சந்தேஹோ ருணான் முக்தः சுகீ பவேத். மகதீம் ஸ்ரீயமாப்னோதி தனதேன சமோ பவேத். பூமிம்ச்ச லபதே வித்வான் புத்திரநாயுश्च விந்ததி. சாக்ஷாத் பிரம்மதேவரும் முருகபெருமானும் அவர்களின் திருவாயால் அருளிய இந்த அங்காரக ஸ்தோத்திரத்தை நாம் தொடர்ந்து 7 நாட்கள் சொல்ல வேண்டும். உங்களால் மந்திரத்தை சொல்ல முடியும் என்றால் திரையில் மந்திரம் தெரியும் பொழுதே சொல்லலாம். படிக்க முடியாதவர்கள் காதால் கேட்ட மாத்திரத்திலேயே சொன்னதற்கு சமமான பலனையும் பெற முடியும். இந்த வழிபாட்டை நாம் 7 நாட்கள் முடித்த பிற்பாடு தட்டில் வைத்திருந்த அரிசியை பறவைகளுக்கு உணவாக அளித்து விடுங்கள். அடுத்ததாக அந்த காகிதத்தை வீட்டின் அருகில் ஏதாவது கோவில் இருந்தால் அந்த கோவிலில் கட்டாயம் ஒரு மரமோ அல்லது நவக்கிரக சந்நிதியோ இருக்கும். மரம் இருந்தால் மரத்தில் கட்டிவிடுங்கள். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இந்த ஒரு வழிபாட்டை நாம் செய்தாலே நமக்கு மன உளைச்சலை தரும் கடன் தொல்லைகள் அனைத்துமே நீங்கிவிடும். உங்களுக்கு கடன் கொடுத்து அவமானப்படுத்தியவர்கள் கூட உங்களிடமே மன்னிப்பு கேட்பார்கள். கடனால் நீங்கள் இழந்த பணத்தை அனைத்தையுமே திரும்ப பெறுவீர்கள். பலருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.